அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையான ப்ரூஃபோட வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ சம்மந்தமாக அந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்டில் கேட்கக்கூடிய நியாயமான கேள்விகளுக்கு நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நம்ம வந்து ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி டிகிரி லெவலில் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கான அறிவிப்பு விட்டுருக்காங்க அப்படின்னு. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா, செகண்ட் லெவல் கவுன்சிலிங் அப்படின்னா ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சிக்கான அழைப்பாணை. ஸோ அது நம்மளுடைய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக வெளியிட்டிருக்காங்க. இவங்களுக்கு மார்ச் பத்தொம்போது, அதாவது நாளை மறுநாள் வந்து கவுன்சிலிங் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி அதை என்ன பண்ணுறாங்கன்னா, அதை செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் ஃபில்லப் பண்ணுறாங்க. ஸோ கவுன்சிலிங் ஷெடியூல் ஒன்று, கவுன்சிலிங் ஷெடியூல் டூ, இந்த ரெண்டு கவுன்சிலிங்லையும் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சியை செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் ஃபில்லப் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு ஷெடியூல் ஒன் ஷெடியூல் டூ சேர்த்து ஃபஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்காகவும், பத்தொம்போது மார்ச் பத்தொம்போது அன்றைக்கி வரக்கூடிய கவுன்சிலிங்கை வந்து ரவுண்ட் டூ கவுன்சிலிங்காக மாற்றுறாங்க. இப்போ இந்த செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் யாரெல்லாம் கூப்பிட்ருக்காங்களோ யாரெல்லாம் வந்து கூப்பிட்ருக்காங்களோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களாம் வந்து ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் பண்ணாத வேக்கன்சியை தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க கவுன்சிலிங் டூவில் ஃபில்லப் பண்ணுறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளாக இப்போ வந்து எஸ்சிஏ, இங்கே பாருங்க எஸ்சிஏ இருக்குது. எஸ்சிஏ உமனில் பாருங்கள் முப்பத்தி ஏழு வேக்கன்சி இருக்குது. இந்த முப்பத்தி ஏழு வேக்கன்சியுமே எஸ்சிஏ உமனில் வந்து ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் இருந்துச்சு அப்படின்னா ஃபில்லப் ஆகிருக்கும். அப்போ இந்த எஸ்சிஏ உடைய முப்பத்தி ஏழு வேகன்சி ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் வந்து எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல இருந்திருக்கும். அப்போ உமன் பிஎஸ்டிஎம்ல ஆள் இல்லாதனால அது அப்படியே ஃபில்லப் ஆகாமல் வந்துச்சு. அது கவுன்சிலிங் டூவில் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ங்கிறது உமனுக்காக மாறிடுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவுகள் வாரியாக ஃபில்லப் ஆகாத வேக்கன்சியை தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க கவுன்சிலிங் டூவில் வந்து ஃபில்லப் பண்ணுறாங்க. இப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, ஃபில்லப் ஆகாத இந்த வேக்கன்சி அறுபத்தி ஒன்று, இந்த அறுபத்தி ஒரு வேக்கன்சிக்கு ஒன் is to two ratio மாணிக்கு நூற்றி பதினோரு பேரை அவங்க கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்காங்க. இதுதான் அந்த பதிவு எண், பதிவு என்னுடைய யாரை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு கூடிய அந்த லிஸ்ட்டு. அப்போ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தி எண்பத்தி ஆறு இவங்க வந்து இவங்க வந்து அது ஆரம்பிக்குது.
நூற்றி மூணாவது கோடுக்கு அந்த இவங்க கால்ஃபர் பண்ணியிருக்காங்க இல்லையா இந்த கவுன்சிலிங் டூவுக்கு, அதுக்கு அறுநூற்றி எண்பத்தி ஆறு ஆரம்பித்து இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கவுன்சிலிங்க்கு கூப்பிட்டவங்களுடைய வரிசை காமன் ரேங்க் லிஸ்ட். நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் யாரெல்லாம் கவுன்சிலிங்க்கு அட்டன் பண்ணலையோ அவங்க யாருக்குமே இவங்க திரும்ப கால் லெட்டர் அனுப்பவே இல்லை. இந்த கவுன்சிலிங்கில் செகண்ட் ரவுண்டு கவுன்சிலிங்கில் எம்ஏடபிள்யூஎஸ் பண்ணின ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்கில் யாரெல்லாம் க அப்போ அட்டன் பண்ணலையோ அவங்க யாருக்குமே கவுன்சிலிங் டூவில் வந்து அலோவ் பண்ணலை. அது வந்து ஒரு முறையற்ற செயல். ஏன் அப்படின்னா, இப்போ வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளவு வேக்கன்சி ஃபில்லப் ஆகுது ஃபில்லப் ஆகுது ஃபில்லப் ஆகலைங்கிறத இவங்களே வந்து டெய்லி வேக்கன்சி அப்படின்னு போட்டு டெய்லி வேக்கன்சி ரிப்போர்ட்னு போட்டு அப்டேட் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்போ நான் வந்து இப்போ எஸ்சிஏ வச்சுங்களேன், நான் வந்து எஸ்சிஏ உமன், நான் வந்து எஸ்சிஏ உமன் அப்படின்னா எஸ்சிஏ உமனுக்கு முப்பத்தி ஏழு வேக்கன்சி இருக்குது. முப்பத்தி எப்போ இப்போ போட்டிருக்காங்க இந்த இருக்குல்ல முப்பத்தி ஏழு வேக்கன்சி இருக்குது. இந்த முப்பத்தி ஏழு வேக்கன்சியும் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் எஸ்சிஏ உமன் பிஹெச்டிஎம் இருந்துச்சு, எஸ்சிஏ உமன் பிஹெச்டிஎம் இருந்துச்சு பிஎஸ்டிஎம்ல. இப்போ நான் வந்து எஸ்சிஏ உமனில் இருக்கேன் அப்படின்னா எனக்கு கவுன்சிலிங் எனக்கு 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 கால் லெட்டர் வருது ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்க்கு. நான் என்ன பண்ணுறேன், நம்ம எஸ்சிஏ உமன், ஆனால் அங்கே இருக்கிறது எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம், நம்ம போனாலும் நமக்கு கிடைக்காது. அப்போ நம்ம எதுக்கு போய்கிட்டு, நமக்கு நம்ம எஸ்சிஏ உமனில் வேக்கன்சியே இல்லை, அதனால் நம்ம போக தேவையில்லை, அடுத்த கவுன்சிலிங் வரும்போது நம்ம போய்க்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன், கவுன்சிலிங்கை போகாமல் இருக்கேன். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் போகாதனால என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஆப்ஷன் போட்டு இந்த செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் என்னுடைய என்னுடைய காமன் ரேங்க் லிஸ்ட்டே இல்லை, ஆனால் என்னை விட மார்க் கம்மியான உள்ள உள்ளவங்க உள்ள நம்பர்லாம் இருக்குது. அது அது எப்படி நியாயம்? என்னுடைய பிரிவில் வேக்கன்சி இல்லை, அதனால் இந்த கவுன்சிலிங் போகல. அப்போ இதே எனக்கு எனக்கு வேக்கன்சி இருந்து நான் நான் போகலைன்னா தப்பு என் மேலே இருக்குது. வேக்கன்சியே இல்லை, நான் அதனால் கவுன்சிலிங் போகல. அப்படிங்கும்போது கவுன்சிலிங் டூவில் என்னைய கூப்பிடாம என்னைய வந்து அவங்க எந்த வகையில் எந்த வகையில் அவங்க என்னைய நிராகரிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நம்மகிட்ட கேள்வி கேட்குறாங்க. இன்டர்வியூக்கு மட்டும் யாரும் போகலன்ட்டு வா வா வான்னு கூப்பிட்டாங்களே, இதான் லாஸ்ட் சான்ஸு இந்த கூப்பிட்டாங்களே. ம் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்கில் வேக்கன்சி இல்ல. வேக்கன்சி இல்ல அப்படின்னா, அவங்க கவுன்சிலிங் போகணும்னு வந்து அ வேக்கன்சி இல்ல கவுன்சிலிங் போகல. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஆனா க அப்ப என்ன பண்ணணும் இவங்க? செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல அவங்கள இன்ஃபார்ம் பண்ணணும். அதான் வந்து ஒரு முறை. ஆனா இவங்க என்ன பண்ணல, அத இன்ஃபார்ம் பண்ணல. அதனால ரவுண்டு ஒன்று கவுன்சிலிங்ல யாரெல்லாம் போய் ஒரு கவுன்சிலிங் போய் அட்டெண்ட் பண்ணலையோ, அவங்க யாரையுமே கூப்பிடலங்கிறது தான் ஒரு இங்க வந்து ஒரு மைனஸா இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் அந்த மாரி இருக்கு அப்படிங்கிறீங்களோ, நீங்க என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. அதாவது ஃபர்ஸ்ட்டு கவுன்சிலிங்ல உங்களுக்கு இவங்க கால்ஃபர் பண்ணி, நீங்க வேக்கன்சி இல்ல, அதனால நான் நான் போக தேவையில்ல. நம்மள வந்து கவுன்சிலிங் டூல கூப்பிடுவாங்க. நம்ம அப்புறம் போய்க்கிறலாம் அப்படின்னு அப்படின்னு வெயிட் பண்ணாங்க அப்படின்னு நீங்க இருந்திருப்பீங்க. ஆனா கவுன்சிலிங் டூல உங்க ப- உங்க நம்பர் இல்லாம வந்திருக்கா? அப்படிங்கிறவங்க வந்து கைது அப்படிங்கிறவங்க வந்து நீங்க வந்து கமெண்ட் டைப் பண்ணுங்க. இல்ல சார், நான் ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்க்கு நான் போகல. இருந்தாலும் என்னைய வந்து செகண்ட் கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்காங்க. அப்படின்னாலும் என்ன பண்ணுங்க நீங்க? டைப் பண்ணுங்க. நம்மட்ட பேசினவங்க சொன்னது என்ன அப்படின்னா, சார் நான் வந்து எஸ்சிஏ உமன்ல வாரேன். உமன் பிஎஸ்டி மட்டும் தான் வேக்கன்சி இருந்துச்சு. எஸ்சிஏ உமன்ல நோ வேக்கன்சி தான். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அ கவுன்சிலிங் டூல எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் வந்து எஸ்சிஏ எஸ்சிஏ உமனுக்கு மாறும். ஸோ நம்ம நம்ம கவுன்சிலிங் டூக்கு நம்ம போனா போதும். இப்போ நம்ம போக தேவையில்லை அப்படின்னு நான் போகல சார். ஆனா கவுன்சிலிங் டூவுக்கான அறிவிப்பு வெளியான போது, இந்த பதிவு எண் இந்த காமன் ரேங்க் லிஸ்ட்ல என்னுடைய நம்பரே இல்ல சார். ஆனா என்னைய விட கம்மியான மார்க் வாங்கின நம்பர்லாம் இருக்கு. எப்ப சார் நியாயமாகும்? இவங்க வேக்கன்ட் இல்ல நான் போகல. அதுக்காக எப்படி சார் இவங்க வந்து என்னைய வந்து இவங்க கவுன்சிலிங் டூக்கு என்னைய வந்து இவங்க காச நம்பரே இல்லாம வந்து இவங்க வந்து பண்ணலாம். இத நான் எங்க போய் கேட்கறது அப்படிங்கிறாங்க. நீங்க கேட்க வேண்டிய ஒரே இடம் வந்து டிஎம்ஏ ஆபீஸ் தான். நம்ம எந்த குறைகள் இருந்தாலும் நீங்க டைரக்ட்டா போக வேண்டியது இந்த டிஎம்ஏ ஆபீஸ் தான் நீங்க போய் பார்க்கணும். ஸோ இதுதான் வந்து டீட்டெயில். அதனால இந்த மாதிரி யாராவது கவு இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கமெண்ட் டைப் பண்ணுங்க. அவங்க எல்லாம் நீங்க வந்து ஒரு சேர்ந்து போய் டைரக்டர பார்த்து பேசுங்க. இந்த மாதிரி சார் நான் கவுன்சிலிங் ஒண்ணு எனக்கு வேக்கன்சி இல்ல நான் வரல. ஆனா இப்ப நீ வந்து நீங்க வே- அத அதை ஒரு காரணமா வச்சு எப்படி நீங்க ஆப்ஷன் கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம், தப்பு இல்ல. நம்முடைய குறைய வந்து நம்ம சொல்றது தப்பு இல்ல. அதனால அது ரொம்ப நியாயமான முறையா இருக்கும். ஸோ எக்காரணம் கொண்டும் இப்ப டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சிலே சொல்லுவாங்க, அ கவுன்சிலிங் பத்து நாள் போட்டிருப்பாங்க. ஆனா தேர்ட் டே ஃபோர்த் டேல எல்லா வேக்கன்சி ஃபில்அப் ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்களும் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. வேக்கன்சி இல்ல, ஸோ யாரும் நீங்க வந்து வர வேணாம் அப்படின்னு அவங்களும் அது அவங்களும் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு கவுன்சிலிங்ல வேக்கன்சி இல்ல, நான் போகல. கவுன்சிலிங் டூக்கு நான் வரும்னு நினச்சேன், ஆனா கூப்பிடல. இது யார் தப்பு?
அதனால பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் கவுன்சிலிங்க்கு எலிஜிபிளோ அவங்க அவங்க எல்லாருமே இவங்க என்ன இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து கூப்பிட்டுறணும். வரதும் வராததும் அவங்க இஷ்டம். நீ ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் வரல, அது அது அப்பயே முடிஞ்சிருச்சு. கவுன்சிலிங்க்கு செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு யாரெல்லாம் குவாலிஃபையோ அவங்க எல்லாரையுமே இவங்க கூப்பிட்டுருக்கணும். இவங்க யாரையும் வந்து யாரையுமே இவங்க ஒமிட் பண்ணக்கூடாது. அதுக்கு எந்த எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க, அவங்க பேசுறாங்க. ஸோ நீங்க வீடியோ பார்க்குறவங்க உங்க உங்களுக்கு உங்க கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் பார்ப்போம். ஓகேங்களா? Thank you.